யூடியூப்பில் கோழியை வெயிட் போடுற மாதிரியெல்லாம் காட்டினா ஸ்ட்ரைக் வரும்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல. அதனால தான் நான் முன்னாடி போட்ட வீடியோவில் டெலிட் பண்ணிட்டேன். இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்த நாலே கால் கிலோ எடையுள்ள பெருஞ்சாதி கோழி. அது வந்து அஞ்சரை கிலோ எடையுள்ள kattuseval. இது ரெண்டையும் ஒன்றா விட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ப்ரீடிங் ஆகிறது பார்த்தேன். ஆனால் இன்னும் ஒரு பத்து நாளில் இது முட்டை வைக்க ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் ஊராக தேடினப்போ பெரிய கோழியெல்லாம் அதிகம் கிடைக்கவே இல்லை. இப்போ சொல்லி வச்சவங்களும் ஒவ்வொருத்தராக கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க, அங்கே இருக்குது இங்கே இருக்குன்ட்டு. ரெண்டு நாள் கழித்து சனி ஞாயிறில் தான் எல்லாம் போய் பார்க்கணும். இன்னொரு மூணு பெட்டைக்கோழி மட்டும் வாங்கி ஒரு சேவல் அதுக்கு நாலு கோழி மட்டும் வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதிகமாக வச்சுருந்தாலும் நம்ம வளர்த்த முடியாது. பெரிய பெரிய பண்ணைக்காரங்களே பெரிய பெட்டைக்கோழிக்கு சின்ன சேவலையுமே சின்ன கோழிக்கு பெரிய சேவலையும் போடுவாங்க. இந்த மாதிரி நாலே கால் கிலோ கோழிக்கு ஐந்தரை கிலோ சேவலை போட்டாவெல்லாம் முட்டை வைக்காதுன்னு சொல்கிறாங்க. அது வச்சாலும் வைக்காட்டி நான் இதே மெத்தடை ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். வளர்த்துனா பெரிய ரக கோழி தான் வளர்த்தணும், இல்லைன்னா கோழி வளர்த்துற எண்ணமே இல்லை. அந்த முடிவோடு தான் இருக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.